அற்புதங்களை செய்யும் பொல்லாத ஆவிகள். பிசாசின் ஆவியும் அற்புதம் செய்யும். கடைசி காலத்துல பார்த்தீங்கன்னா சாத்தான் பாதாளத்திலிருந்து அற்புதங்களை செய்கிற ஆவிகளை கட்டவிழ்த்து விடுவான் ஜனங்கள் நடுவில். ஒரு பக்கம் சயின்ஸு, ஒரு பக்கம் விஞ்ஞானம், ஒரு பக்கம் கடவுள் இல்லை என்று சொல்லுகிற மனிதர்கள், ஒரு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஞானம், படிப்பு எல்லாம் இருந்தாலும் அதுக்கு நடுவில் இந்த கள்ள அற்புதங்களை செய்து திரளான பல்வேறு தரப்பட்ட ஜனங்களை வஞ்சிக்கிறதுக்கு சாத்தான் ஒரு பக்கத்துல கொடிய ஆவிகளை, அற்புதங்களை செய்கிற ஆவிகளை அவன் அனுப்புவான். அவர்கள் செய்கிற அற்புதங்களை பார்த்து ராஜாக்கள் நம்புவாங்க, அதிபர்கள் நம்புவாங்க, அரசியல் அமைப்பில் இருக்கிறவங்க நம்புவாங்க, அதிகாரத்தில் இருக்கிறவங்க நம்புவாங்க, பெரிய பெரிய ஊழியக்காரர்கள் கூட நம்புவாங்க. அவர்கள் எல்லாரையும் கர்த்தருக்கு எதிராக திருப்புவதற்கு இந்த அசுத்த ஆவிகள் இந்த அற்புதங்களை செய்யும் என்று வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. எங்க சொல்லப்பட்டிருக்கிறதுனா வெளிப்படுத்துகிற விசேஷத்துல 16வது அதிகாரம் 13, 14 ஆகிய வசனங்கள். அதை உங்களுக்கு நான் வாசிக்கிறேன் பாருங்க. நீங்க அப்புறமா வீட்டில் இந்த வசனத்தினுடைய முழு பகுதியும் வாசித்து பாருங்கள். அப்பொழுது வலு சர்ப்பத்தின் வாயிலிருந்தும், வலு சர்ப்பம்னா உங்களுக்கு தெரியும், பழைய பாம்பு என்று சொல்லுகிற கர்த்தருடைய சபையிலே இருந்த பிரதான தூதனாகிய லூசிபர், சாத்தான். அவனைத்தான் வேதம் பல இடங்களில் சொல்லும்போது பழைய பாம்பு, பழைய சர்ப்பம் என்ற பெயர்ல அவனை வர்ணித்து பேசுகிறது. அப்பொழுது வலு சர்ப்பத்தின் வாயிலும் மிருகத்தின் வாயிலும், மிருகம் என்றால் அந்தி கிறிஸ்து. சாத்தானுக்கு ஒரு திரித்துவம் இருக்கிறது. எப்படி பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் என்று அவர் ஒரு திரியேக தேவனாக இயங்குகிறாரோ அதே மாதிரி சாத்தானும் ஒரு கள்ளத்தனமான இயேசு மாதிரி காட்டுறதுக்கு தன்னுடைய பக்கத்துல அவனும் ஒரு திருத்துவம் உள்ளவனாக தன்னை காண்பிக்கிறான். மனிதனும் கூட திருத்துவம் உள்ளதுதான். ஆவி, ஆத்துமா, சரீரம். மனிதனும் திருத்துவம் உள்ளவனாக இருக்கிறான், ஆண்டவரும் திருத்துவம் உள்ளவராக இருக்கிறார். பிதா, குமாரன், பரிசுத்த ஆவி. சாத்தானும் திருத்துவம் உள்ளவனா இருக்கிறான். சாத்தான் வலு சர்ப்பம் என்று அழைக்கப்படுகிறான். அவனுடைய அடுத்த திருத்துவத்துல ரெண்டாவது அவன் மிருகம் என்றும் அந்தி கிறிஸ்து என்றும் அழைக்கப்படுகிறான். மிருகம் என்று சொல்லுகிற அந்த பீஸ்ட் அப்படின்னு போட்டிருக்கு. அந்த மிருகம் யாருன்னு கேட்டா அந்தி கிறிஸ்து. அவன் வலு சர்ப்பத்தினுடைய குமாரனுடைய ஸ்தானத்தில் இருக்கிறான். மூணாவது ஆழ்த்துவத்துக்கு பேரு கள்ள தீர்க்கதரிசி. இது ஒரு ஸ்பிரிட் ஃபார்ம்ல இருக்கும் இந்த கள்ள தீர்க்க தரிசன ஆவி. இங்க எப்படி பிதா, குமாரன், பரிசுத்த ஆவி இருக்கிறாங்களோ அதே மாதிரி வலு சர்ப்பம் இங்கே பிதாவுக்கு ஈக்குவலா அங்க, அதே மாதிரி குமாரனாகிய கிறிஸ்துவுக்கு ஈக்குவலா இவனுடைய ராஜ்யத்துல இந்த அந்தி கிறிஸ்து என்று சொல்லுகிற மிருகம் என்று சொல்லுகிற அந்தி கிறிஸ்து இருக்கிறான். மூணாவது இங்கே பரிசுத்த ஆவியானவர் இருக்கிற மாதிரி இங்கே கள்ள தீர்க்கதரிசி இருக்கிறான். கள்ள தீர்க்கதரிசி என்பது ஒரு ஆவியின் வடிவமாக செயல்படுகிற சாத்தானுடைய ஒரு ஆழ்த்துவம். இதுதான் மூணும் அவனுடைய. இப்ப இதுல என்ன போட்டிருக்குன்னா, இந்த வலு சர்ப்பத்துடைய வாயில இருந்தும் மிருகத்தினுடைய வாயிலிருந்தும் கள்ள தீர்க்கதரிசியின் வாயிலிருந்தும், அப்ப இந்த 3 பேருடைய வாயிலிருந்தும் ஒரு தவளைகளுக்கு ஒப்பான 3 அசுத்தாவிகள் புறப்பட்டு வர கண்டேன். பத்மு தீவுல யோவான் அங்கே இருந்தபோது அவர் கண்ட ஒரு தரிசனம். வலு சர்ப்பம் வந்து நிக்குது அந்த இடத்துல. மிருகம், பாதாளத்திலிருந்து ஏறி வந்த மிருகம் அந்தி கிறிஸ்து. மூணாவது பாருங்க, இந்த கள்ள தீர்க்கதரிசி, நான் சொன்னேன் இந்த திரித்துவம். இந்த 3 பேர் வந்து அங்க நிக்கிறாங்க. அவங்க வாயிலிருந்து வாந்தி எடுக்கிற மாதிரி பெரிய பெரிய தவளைகள் 3 அசுத்த ஆவிகள் புறப்பட்டு வந்த கண்டேன். அவைகளுடைய தோற்றம் பார்த்தீங்கன்னா தவளை மாதிரி இருக்கு, ஆனா அது ஒரு ஆவி அப்படின்னு சொல்றார். இந்த ஆவி என்ன செய்யும்? அப்ப இந்த ஆவியினுடைய வேலை என்ன? பிரதானமா எதற்கு இந்த ஆவிகள் இந்த கடைசி காலத்துல கட்டவிழ்த்து விடப்படுகிறது அப்படின்னா 14வது வசனம் சொல்றாரு, அவைகள் அற்புதங்களை செய்கிற பிசாசின் ஆவிகள். அப்ப பாத்தீங்களா, பிசாசின் ஆவிகளும் அற்புதம் செய்ய முடியும். பிசாசின் ஆவிகளும் பெரிய பெரிய அடையாளங்களை செய்ய முடியும். அப்ப இந்த மாதிரி அற்புதங்கள் அடையாளங்களை செய்யக்கூடிய 3 ஆவிகள் நீங்க வேதத்துல பார்த்தீங்கன்னா குமாரனாகிய கிறிஸ்து வெளிப்படுவதற்கு முன்னால பிதாவானவர் செய்த அற்புதங்களை பார்க்கிறோம். நிறைய அற்புதம். வானத்திலிருந்து நெருப்பு வருது, செங்கடல் இரண்டாக பிளக்கப்படுகிறது, ஜனங்களை பார்த்தீங்கன்னா அப்படியே திடுக்கிடக்கூடிய அற்புதங்கள். குமாரனாகிய கிறிஸ்து வந்த உடனே அவர் மூலம் ஒரு விதமான அற்புதங்கள் நடக்குது, அதை நம்ம பார்க்கிறோம். அங்கே குருடர்கள் பார்வையடைகிறார்கள், செவிடர்கள் கேட்கிறாங்க, முடவர்கள் நடக்கிறாங்க, சரீரத்தில் சுகமடைகிறார்கள். அப்போ இன்னும் கூட 5 அப்பம் 2 மீன், இதெல்லாம் வந்து குமாரன் செய்த அற்புதங்கள். ஆவியானவர் செய்த அற்புதங்களை அப்போஸ்தலர் புஸ்தகத்துல பார்க்கிறோம். அவங்க நடந்து போகும்போதே நிழல் பட்டு குணமாகிறது, அவர்கள் பேசுகிற வார்த்தையில வந்து கட்டவிழ்க்கப்படுவது, சாத்தானுக்கு அவர்கள் கட்டளை கொடுத்து துரத்துவது, மரித்தவர்களை உயிரோடு எழுப்பினது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இது யார் செய்தா அப்படின்னா அப்போஸ்தலரோடு சேர்ந்து பரிசுத்த ஆவியானவர் அந்த அற்புதங்களை செய்கிறார். எப்படி 3 அற்புதங்களை வேதம் காட்டுதோ, பிதாவாகிய தேவன் மூலம் நடந்த அற்புதங்கள், குமாரனாகிய கிறிஸ்துவின் மூலம் நடந்த அற்புதங்கள், பரிசுத்த ஆவியானவர் மூலம் நடந்த அற்புதங்கள் என்று வேதத்துல 3 காட்டப்படுதோ, அதே மாதிரி இந்த அற்புதங்களும் 3 டைப் இருக்குது. ஒன்னு, வலு சர்ப்பத்தின் மூலம் நடக்கிற அற்புதங்கள், அது பிதாவானவரால் நிகழ்த்தப்பட்ட அற்புதங்களுக்கு சமமா அது மாதிரியான ஒரு கள்ள அற்புதங்களை பிசாசானவன் பூமியில செய்ய போகிறான். அடுத்து ரெண்டாவது, குமாரனாகிய கிறிஸ்து அற்புதங்களை செஞ்சார்ல, அதற்கு ஒப்பான அற்புதங்கள், மனிதர்களை விடுதலை செய்வது, குணமாக்குவது, பிசாசுகளை துரத்துற மாதிரி காட்டுறது, இது மாதிரி நிறைய அற்புதங்களை இந்த மிருகத்தின் வாயிலிருந்து புறப்படுகிற செய்யும். பரிசுத்த ஆவியானவர் அப்போஸ்தலர்களோடு இருந்து அற்புதம் செஞ்சாரே, அது மாதிரியான அற்புதங்களை செய்வதற்கு கள்ள தீர்க்கதரிசியின் வாயிலிருந்து புறப்படுகிற ஒரு தவளை, அது ஒரு ஆவி. அப்ப பாருங்க, மூன்று இடத்துல இருந்தும் மூன்று ஆவிகள் வருகிறது. வேதத்துல பிதாவின் மூலம் நிகழ்த்தப்பட்ட அடையாளங்களுக்கு ஒப்பான அற்புதங்களை செய்து ஜனங்களை வஞ்சிப்பதற்கும், குமாரன் மூலம் நடைபெற்றது அற்புதங்களுக்கு ஒப்பான அற்புதங்களை செய்து ஜனங்களை வஞ்சிப்பதற்கும், ஆவியானவர் மூலம் நிகழ்த்தப்பட்ட அற்புதங்களுக்கு ஒப்பான அற்புதங்களை செய்து ஜனங்களை வஞ்சிப்பதற்கும் மூன்று ஆவிகள், இந்த மூன்று திரித்துவத்தின் மூன்று பகுதிகளும் அது பிறப்பிக்கிறதை சொல்லுது. இது கடைசியில என்ன செய்யும் அப்படிங்கிறதுன்னு சொல்றாங்க பாருங்க. அவைகள் அற்புதங்களை செய்கிற பிசாசின் ஆவிகள், அவைகள் பூலோகம் எங்கிலும் உள்ள ராஜாக்களை சர்வ வல்லமையுள்ள தேவனுடைய மகா நாளில் நடக்கும் யுத்தத்திற்கு கூட்டி சேர்க்கும்படிக்காக புறப்பட்டு போகிறது. ராஜாக்கள் சொன்னா ராஜ்யங்கள், அவர்களோடு கூட இருக்கிற குடிமக்களையும் சேர்த்து. அந்த ராஜாக்களையும் வெறும் ராஜாவை கொண்டு போய் என்ன செய்ய? இன்னும் நல்லா பார்த்தீங்கன்னா ராஜாக்களுக்கு பொதுவாக சண்டை போட தெரியாது. ராஜாக்கள் சண்டை இங்க பக்கம் போ அந்த பக்கம் போ தான் சொல்லுவாங்க. அப்ப அதுக்கு கீழே இருக்கிற இராணுவம், ஜனங்கள் எல்லாத்தையும் சேர்த்தா ராஜா என்று இங்கே குறிப்பிடப்படுகிறது. அது பல தேசங்களை வஞ்சிப்பதற்காகவும் கிறிஸ்துவுக்கு எதிராக திருப்புவதற்கும் இந்த அற்புதங்களை அது பயன்படுத்தும். கிறிஸ்துவுக்கு எதிரான காரியங்களை ஜனங்களுடைய மனதை திருப்புவதற்கு அது பயன்படுத்தப்படும். பாருங்க, கர்த்தரால ஒரு அற்புதம் மோசையினால் நடத்தப்பட்ட போது அந்த அற்புதத்துக்கு எதிராக வேறொரு அற்புதம் செய்யப்பட்டு கர்த்தருடைய அற்புதத்தை மட்டுப்படுத்துவதற்கு சாத்தான் முயற்சி செய்ததை போலவே இங்கே இதே மாதிரி அற்புதங்களை செய்து பெரிய பெரிய அடையாளங்களை செய்து ராஜாக்களையும் ராஜ்யங்களையும் கூட வஞ்சித்து அவர்களெல்லாம் கிறிஸ்துவுக்கு எதிராக திருப்பி மகா பெரிய நாள்ல யுத்தத்திற்கு ஆயத்தப்படுங்க, கர்த்தரை விட வலு சர்ப்பம், குமாரனாகிய கிறிஸ்துவை விட மிருகம், பரிசுத்த ஆவியானவரை விட கள்ள தீர்க்கதரிசி, இவங்க தான் பெரியவர்கள், இவர்களை பகைத்துக் கொள்ளாதீர்கள் என்று தன்னுடைய அடையாளத்தினாலே காமிச்சு அவங்களெல்லாம் அந்த கர்த்தருடைய வருகையில அவருக்கு விரோதமாக எதிர்த்து நிற்கத்தக்கதாக ஆயத்தப்படும்படிக்கும் கூட்டி சேர்க்கும்படிக்கும் புறப்பட்டு போகுது. அப்படின்னா அது தேசங்களுக்குள் அப்படியே விரவ ஆரம்பிக்கும். பல ராஜ்யங்கள், பல ராஜாக்கள், பல அதிகாரங்களை அது சேர்க்க ஆரம்பிக்கும் என்று கர்த்தர் அங்கே சொல்லுகிறார். இவைகளை பற்றி நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறதையும் நம்ம தொடர்ந்து பார்க்க வேண்டியிருக்கிறது. அதற்கு முன்னால அடுத்த ஒரு டீம் இருக்குது. இவங்க யாருன்னு கேட்டா கள்ள உபதேசிகள். கள்ள உபதேசிகள் அப்படின்னு சொன்னா இவங்க என்ன செய்வாங்க? கர்த்தருடைய வேதத்தை எடுத்து அதற்கு ஒரு புது வியாக்கியானத்தை கொடுத்து ஜனங்களை நம்ப பண்ணி கர்த்தருடைய முக்கியமான நோக்கத்தை நீர்த்து போக பண்ணி ஜனங்களை வேறொரு காரியத்தை நம்ப பண்ணுவாங்க. இதுல அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட இந்த காரியம் ஏன் இப்படி செய்கிறாங்க அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, எதற்காக இப்படிப்பட்ட கள்ள ஊழியர்கள் எழும்புகிறார்கள் என்று நீங்க கேட்டா, அதற்கு ஒரு மூன்று பிரதான காரியத்தை நம்ம சொல்ல முடியும். அவர்கள் தங்களுக்கென்று சுய வழியை உருவாக்கி கொள்ள விரும்புவாங்க. அவர்கள் கர்த்தருக்கு கீழ்ப்பட்டிருக்க விரும்ப மாட்டாங்க. தங்களுக்கு ஒரு சுய வழியை உருவாக்கி கொள்ள விரும்புவாங்க. அவருடைய நடை, உடை, பாவனைகள் எல்லாத்துலையும் பார்த்தீங்கன்னா தாங்கள் தான் எல்லாம் செய்ய அதிகாரம் உள்ளவர்கள் என்பது போல காட்டுவாங்க. ஆனா வேதத்தை தான் பிரசங்கம் பண்ணுவாங்க. வேதத்தை எடுத்து பைபிள் எடுத்து பிரசங்கம் பண்ற மாதிரி இருக்கும். பார்த்தாலே நமக்கு தெரியும் அவர்கள் தங்களுக்கென்று ஒரு சுயத்தை உண்டாக்கி கொள்ள, சுய வழிகளை உண்டாக்கி கொள்ள முற்படுவார்கள். அதை வச்சு நீங்க கண்டுபிடிச்சுக்கிறணும். சுயமாய் சில வழிகளை, இயேசு சொன்னார், நானே வழின்னு சொன்னார். இவங்க சுய வழிகளை உருவாக்கி கொடுப்பாங்க. நீ எதை செஞ்சிட்டா சரியா போயிடும், அதை செஞ்சிட்டா சரியா போயிடும் அப்படிங்கிற மாதிரி சுய வழிகளை உருவாக்கி கொடுப்பார்கள். அவர்கள் கர்த்தருக்கு கட்டுப்பட்டு கீழ்ப்பட்டு தேவனுடைய நியமங்களுக்கு அடங்கி நடக்க விரும்ப மாட்டாங்க. இப்படிப்பட்ட ஆட்கள். இது சாத்தானுடைய குணாதிசயங்களில் ஒன்று. அவன் கர்த்தருக்கு கீழ்ப்பட்டிருக்கிறதை விரும்பாம தனக்கென்று ஒரு தனி ராஜ்யத்தை உருவாக்கி கொள்ள விரும்பினான். ஏசாயா 14வது அதிகாரத்துல சொல்ற மாதிரி, உன்னதத்துக்கு ஏறுவேன், உன்னதமானவருக்கு ஒப்பாவேன் என்று தன் இருதயத்தில் சொன்னான். இதே குணாதிசயம் அவர்களுக்குள்ள இருக்கிறத பார்க்கலாம். கடவுளுடைய இடத்துல தன்னை கொண்டு வந்து வைப்பாங்க. கடவுளை விட தங்களை பெரியவர்களாக காண்பிப்பார்கள். தங்களுக்கென்று சில சுய வழிகளை உண்டாக்குவாங்க. உண்மையான ஊழியன் என்ன செய்யணும் தெரியுமா? கர்த்தர் நமக்கு காண்பித்த வழிகள் இருக்கு பாருங்க, அதைத்தான் போதிக்கணும். இயேசுதான் வழி. அந்த வழி என்னவென்பதை தம்முடைய வார்த்தையின் மூலம் அவர் வெளிப்படுத்தி இருக்கிறார். அதைத்தான் நம்ம உபதேசங்கள் என்று சொல்லுகிறோம். அதை காமிக்கணும். அதை ஜனங்களுக்கு தெளிவுபடுத்தி புரிய வைத்து பேசணும். நம்ம பக்க வழியிலே வேறொரு வழியை நம்ம உருவாக்க கூடாது. இவர்கள் எப்படிப்பட்டவங்களா இருப்பாங்கன்னா, தங்களுக்குன்னு ஒரு சுய வழியை உருவாக்கி கொள்ளுகிறவர்களாக இருப்பாங்க. ரெண்டாவது, அவர்கள் தங்களை தாங்களே ஆண்டு கொள்ள நினைப்பார்கள். இது சாத்தானுடைய காரியம்தான். தான் ஒரு ஆளுமைக்குட்பட்டு இருக்க மாட்டாங்க. கர்த்தருடைய வேதம் சொல்லுது, நம்ம இயேசுவினுடைய இரத்தத்தினால விலைக்கு வாங்கப்பட்டவர்கள். அவர் நம்மை ஆளுமை செய்கிற தேவன். தேவனுக்கு நம்ம அடிமைகளாக இருக்கிறோம். தேவனால விலை கொடுத்து வாங்கப்பட்டிருக்கிறோம். நம்மை கர்த்தர் அடிமை போல நடத்துவதில்லை. ஆனால் உண்மை என்னன்னு கேட்டா, கர்த்தர் உங்களை விலைக்கிரயத்துக்கு தான் வாங்கியிருக்கிறாரு. அப்ப கர்த்தருடைய சித்தத்தை நிறைவேற்றத்தான் நாம் நம்மை முழுவதும் ஒப்பு கொடுக்கணும். அப்ப வேதத்தில் சொல்லுகிறது, அவருடைய ஆளுமையை நம்ம ஏற்றுக்கொள்ளணும். அவருடைய ஆட்சிக்குட்பட்டவர்களாக இருக்கணும். அவர் என்ன செய்ய சொல்லுகிறாரோ அதை செய்து முடிக்கணும். அதுதான் நமக்கு கர்த்தர் நியமித்திருக்கிற மிக முக்கியமான ஒரு வேலை. ஆனா இவங்க அதெல்லாம் எதுவும் செய்ய மாட்டாங்க. தானே ராஜா, தானே மந்திரி, எங்களுக்கு எந்த சட்டமும் இல்லை. நீங்க பார்த்தாலே தெரிஞ்சிடும் அவங்கள. இதெல்லாம் ரொம்ப சொல்ல வேண்டியதில்லை. ஒருத்தர் நிற்கிறது, அவர் பேசுறது, அவருடைய நடைமுறைகள், அவர் சபை நடத்துகிற விதம் பார்த்தாலே தெரிஞ்சிடும். இல்லை, இது கர்த்தருடைய சுபாவத்திற்கு வித்தியாசமா இருக்குதுன்னு. இதுதான் நான் ஏற்கனவே சொன்னேன். சிலருக்கு தெரிஞ்சாலுமே இந்த இடத்த விட்டு வெளியே வர மாட்டாங்க. அதுக்கு அவர் கணக்கு சொல்லட்டும், நான் எங்களுக்கு இதான் பக்கமா இருக்குது, இந்த இடத்துல பாருங்க நல்லா ஏசி போட்டிருக்கு, ஆயிரக்கணக்கான ஜனங்கள் வர்றாங்கன்னு சொல்லி சும்மா போய் அந்த இடத்துல போய் இருப்பாங்க. ஒருவனுடைய வார்த்தை அவனை காட்டி கொடுத்து விடும். இருதயத்தின் நிறைவால் வாய் பேசும். அப்ப வாய் பேசுகிற ஒவ்வொரு வார்த்தைகளையும் நீங்க நுணுக்கமா கவனிச்சாலே ஒரு மனிதனை எடை போட்டு விடலாம். அவர்கள் எந்த ஆளுமைக்கும் கட்டுப்பட மாட்டாங்க, தங்களை தாங்களே ஆண்டு கொள்ள முற்படுவார்கள். இது சாத்தானுடைய தந்திரம். அவன் கர்த்தருக்கு கீழ்ப்பட்டிருந்தும் அவருடைய ஆட்சியை ஏற்றுக்கொள்ள முடியாம, அவருக்கு அடங்கி நடக்க முடியாம, உன்னதத்துக்கு ஏறுவேன், உன்னதமானவர் ஒப்பாவேன், அவர் சிங்காசனத்துக்கு மேலே என் சிங்காசனத்தை உயர்த்துவேன் என்று தனக்கென்று ஒரு தனி வழியை உருவாக்கி கொள்ள அவன் முற்பட்டான். அதுதான் அவன் செய்த பாவம். இந்த பாவத்துல அவர்கள் இருப்பார்கள். அடுத்த காரியங்களை பார்த்தீங்கன்னா, தங்களுக்கென்று ஆளுமைகளை அமைத்துக் கொள்வார்கள். யாருக்கும் கட்டுப்படாது மாத்திரமல்ல, இவங்க மற்றவங்களை கட்டுப்படுத்த முற்படுவார்கள். அதுக்கு வசனத்தை காமிச்சு, தங்களுடைய அதிகாரங்களை காமிச்சு சபிச்சிருவேன் என்றவர்களை பயமுறுத்தி, தங்களுடைய அபிஷேகத்தை காண்பித்து ஜனங்களை எப்படியாவது கீழ்ப்பட பண்ணணும். யாருக்கு? எனக்கு கீழ்ப்பட பண்ணணும். வேதம் சொல்லுகிறது, குமாரனானவர் ஊழியம் கொள்ளும்படிக்கு வராமல் ஊழியம் செய்யும்படிக்கு வந்தார். அவரை தான் நம்ம பிரதிபலிச்சு காமிக்கணும். எல்லாரும் எனக்கு வேலை செய்யணும், எனக்கு ஊழியம் செய்யணும், நான் ராஜாவை போல இருப்பேன் என்று நம்ம நினைப்பது அல்ல. அதுக்கு அதை நினைச்சு அந்த மாதிரி நீங்க கிரியை செஞ்சீங்கன்னா அது சாத்தானுடைய காரியங்களில் ஒன்று. இவர்கள் தங்களுக்கு ஆளுமைகளை அமைத்துக் கொள்ள முற்படுவார்கள். அட்மினிஸ்ட்ரேஷன் ஆளுமைகளை வைத்துக்கொண்டு இவர்கள் மற்றவர்களை ஆள நினைப்பாங்க. இவங்க யாருடைய கர்த்தருடைய கட்டுப்பாட்டில் கூட இருக்க விரும்ப மாட்டாங்க. யாரும் அவர்களை கட்டுப்படுத்தக்கூடாது. அவர்கள் தனி ஆளுமைகளை ஏற்படுத்தி கொண்டு தாங்களே அதில் ராஜாவாக இருக்க நினைப்பாங்க. இந்த மூணு சுபாவமுமே சாத்தானுடைய சுபாவம். இந்த மூணுமே சாத்தானுடைய சுபாவம். அதனால தான் பாருங்களேன், அவங்க என்ன செய்யறாங்கன்னா, தங்களுக்கு ஊழியம் கொள்ள இயேசு வராமல் அவர் ஊழியம் செய்ய வந்தார் என்று வேதத்தில் எழுதியிருக்கிறது. சில சமயங்களில் நீங்க பார்த்தீங்கன்னா சில சபைகள் இருக்கு, நான் அதில் பார்த்துருக்கிறேன். வயதான போதகர்கள் இருப்பாங்க, சீஷர்கள் போல சீஷத்துவத்தில் பழக்குவிக்கப்படுகிற அவருடைய உபதேசத்தை கேட்டு வளர்கிற விசுவாசிகள் இருப்பாங்க. அவர்கள் அன்பின் நிமித்தமாக, அவருடைய வயது மூப்பின் நிமித்தமாக அவர்களுக்கு சின்ன சின்ன சேவைகளை பணிவிடைகளை செய்வாங்க. அது வேற. இது என்னன்னு கேட்டா மிரட்டி பணியை வச்சு அவர்கள் தங்களை ராஜாக்களைப் போல காண்பித்து தங்களை மாஸ்டர்ஸ், தங்களை எஜமான்கள் போல காமிக்கிற அந்த ஆட்டிடியூட் இருக்கு பாருங்க, இது சாத்தானுடையது என்று கர்த்தருடைய வேதம் சொல்லுது. இந்த மூணு காரியத்தின் அடிப்படையில தான் அவர்கள் கள்ள உபதேசங்கள், கள்ள ஆராதனைகள், கள்ள பாரம்பரியங்களை உருவாக்குகிறார்கள். இந்த மனநிலை உள்ள ஊழியர்கள் மூலம்தான் கள்ள உபதேசங்கள் உண்டாக்கப்படும். ஏன்னா நல்ல உபதேசத்தை பேசினா நீங்களும் கீழ்ப்படியணும். கள்ள ஆராதனைகள் அவர்களால் தான் அறிமுகப்படுத்தப்படும். ஏன்னா அந்த கள்ள ஆராதனைகள் செய்தால் அல்லது நல்ல ஆராதனை செய்தால் நீங்களும் அந்த ஆராதனைக்கு கீழ்ப்படிய வேண்டியிருக்கும். இவங்க பாருங்க ஆராதனை நடத்துவாங்க ஒழிய இவங்க ஆராதிக்க மாட்டாங்க. அப்ப இதெல்லாம் நமக்கு என்ன காமிக்குதுன்னா, இந்த மனநிலை உள்ளவர்கள் மூணு மனநிலை, தங்களுக்கென்று சுய வழிகளை உருவாக்கி கொள்வார்கள், தன்னைத்தானே ஆண்டு கொள்ள நினைப்பார்கள், தனக்கென்று ஆளுமைகளை ஏற்படுத்திக் கொள்வார்கள், தாங்கள் ஆளுமை செய்வதற்கு ஜனங்களை ஏற்படுத்திக் கொள்வாங்க. இப்படிப்பட்டவர்கள் ஒரு காரியத்தை செய்யும்போது இவங்க மூலம்தான் கள்ள உபதேசங்கள் புறப்படுகின்றன, கள்ள ஆராதனைகள் வெளிப்படுகின்றன. சில சபைக்கடுத்த சில பாரம்பரியங்கள், அதை சாக்ரமெண்ட் என்று சொல்வார்கள், சில பாரம்பரியங்கள் இவங்களா உருவாக்குவாங்க. அப்படிப்பட்ட காரியங்கள் இன்றைக்கு கர்த்தருடைய சபைக்குள்ளேயும் கிறிஸ்தவத்திற்குள்ளேயும் கடந்து வந்திருக்கிறதுக்கு இவங்கெல்லாம் மூல காரணம். அப்ப இதுல நம்ம ரொம்ப கவனமாக இருந்து கள்ள உபதேசங்கள் என்ன, கள்ள உபதேசிகள் யாரு, மரம் நல்லதா இருந்தாலும் அதனுடைய கனிகள் நல்லது என்று சொல்லுங்கள் ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். ஆகவே நீங்க ஏதோ இடத்துக்கு போறோம், பக்கத்துல இருக்க இடத்துக்கு போறோங்களாம் யோசிக்காம நீங்க ரொம்ப கவனமாக இருந்து இது உங்க ஆவிக்குரிய வாழ்க்கையை தீர்மானிக்கிற ஒரு காரியமா இருக்கிறனால வெகு விழிப்பாக இருந்து ஒரு நல்ல சபையை, நல்ல ஊழியர்களை, நல்ல உபதேசங்களை தேர்ந்தெடுத்துக் கொள்வது உங்க பொறுப்பு. ஏனென்றால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களை வஞ்சிக்கிற மாதிரி பொல்லாத ஆவிகள் இனி பலமாய் கிரியை செய்கிறத பார்ப்பீங்க.
வாங்க நம்ம அடுத்ததை பார்க்கலாம். இதுவும்